இது ஒரு சகோதர சிநேகத்தை குறிக்கிறது. அவன் நீங்கள் அழைச்சி பாருங்க, நிறைய பேர் வரமாட்டாங்க. தைரியமாக அழைங்க, இயேசு நாமத்தில் அழைங்க, என்னை நம்பி அழைங்க, இந்த சத்தியத்தின்படி நீங்கள் அழைங்க, வரவாதுங்க. பொம்பளை பசங்க அவ்வளோ ஈஸி கிடையாது. உடன்பிறப்புகள் அதுவும் திருமணம் ஆகி இன்னொரு மனுஷனோட வாழ்க்கை துவங்கி அவங்க குடும்பம் ஒன்று உருவாக்கப்பட்டு விருந்துக்கு அழைத்து பாருங்க, வந்துச்சுன்னா தப்பிச்சிங்க, வரலன்னா கர்த்தர் உங்களை காத்திருக்கிறாருன்னு அர்த்தம். அழைக்கிறது உங்கள் வேலை. ஆனால் அழைக்கிறப்ப வரா மாதிரி அழைங்க, அதுக்குன்னு பார்த்து வராத மாதிரி வராதபடி அழைக்கக்கூடாது. என்ன அழைங்க, அன்போடு அழைங்க. இது வந்து முறை, ஆவிக்குரிய மனுஷர்கள் செய்ய வேண்டிய விருந்து இது. ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் நீ கூப்பிட்டு சோறு போடுறது பெ- பெ- பெருசு கிடையாது. உங்களை உடன்பிறப்புகளை கூப்பிட்டு பாருங்க. அது கிறிஸ்துக்குள்ளே பிறந்திருந்தா வரும். அது வர்றப்ப இப்படி வந்துச்சுன்னா வராதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க. இங்கே வந்தால் அது பண்ண முடியாதுன்னு அவனுக்கும் தெரியும். இதில் தான் அது அடிபட்டு போகும்னு சொல்ல வரோம். தைரியமாக அழைங்க, பயப்பட வேணாம். இதனால மனைவிமார்களுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இது அழைச்சா பிரச்சனை, நுழைச்சா பிரச்சனை இல்லை. அழைக்கிறது நம்ம கடமை, கூப்பிடலாம். ஆனால் நம்ம யாருன்ற ஒரு அடையாளம் கரெக்டாக தெரியணும். புது சிருஷ்டி அடையாளம் உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் பிடிக்காது, கத்தி போடுவான், கட்சி போடுவான், கொதறி போடுவான்ற எண்ணமாவது இருக்கணும். இது பரிசுத்த குடும்பம். என் புருஷன் ரட்சிக்கப்படல, ரட்சிக்கப்படலனாலும் பரவாயில்ல, வெறும் சாப்பாடு தான் சாப்பிடணும். உங்கள் வீட்டில் குடிக்கல, நான் வரப்பே குடிச்சிட்டு வந்தேன்னா உள்ளே அது அலௌடு கிடையாது, ஓட்டி போடுவேன் நான். இதை மாதிரி சொல்லி வச்சு பாருங்க. வாங்க, மது பழக்கம் இருந்தால் அது வேற ஒரு நாள் நீ வச்சுக்கோ. என் வீட்டுக்கு வரப்போ இந்த ஸ்மெல், இந்த வாதமே இருக்கக்கூடாது. இங்கே வந்து புகைக்க நான் அனுமதிக்க மாட்டேன், இங்கே வந்து குடிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். நம்மெல்லாம் மச்சான் ஒன்றா தானே குடிச்சோன்னா அது பழைய வாழ்க்கை. இதெல்லாம் சொன்னால் அவன் லூஸ் ஆகிட்டான்னு வரமாட்டான் பாதி பேர். பழைய வாழ்க்கை புது வாழ்க்கைன்னு கொழுக்கட்டமாக இருக்கிறோம். அப்போ செத்துட்டேன்றான், அப்போ மறிச்சிட்டேன்றான், இப்போ உயிர் தெழுந்தேன்றான். என்னடி இது, நல்லா தானே இருந்தோம் அண்ணன். அதான் சொல்கிறேனே, அது உலகத்துக்கு பைத்தியமாக தான் இருக்கும். நீங்கள் அழைங்களே, அப்புறம் சாட்சி சொல்லுவீங்க, ஐயா அழைச்சேன் ஐயா, இது மாதிரிலாம் சொன்னேன், இந்த மாதிரிலாம் ஆச்சு அப்படின்னு. ஆனால் அழைக்காம இருந்துட்டா நம்ம வேதத்துக்கு தூரமாகிடுறோம். ஆவிக்குரியவர்களுடைய குடும்பம் நடத்துகிற விதத்தை சொல்கிறேன். சரி, அழைக்கிறாங்க, அவங்கெல்லாம் வர்றாங்க. இது இது அழைக்கிறது பெரிய விஷயம். முதல்ல உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு நல்ல உடன்படிக்கை இருக்கணும். அந்நேரத்துக்கே நம்ம வீட்டு அம்மாவுக்கு வந்து தலைவலிக்கக்கூடாது. லீவ் லெட்டர் எடுத்துக்கிறாங்க இல்லையா, எனக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, உங்கள் தங்கச்சி வேறு வராங்க, தங்கச்சி வர்றதுனாலே அது உடம்பு சரியில்லாம போயிடும், அக்கா வராங்கனாலே உடம்பு சரியில்லாம போயிடும். இதெல்லாம் நடக்குது இல்லையா? இந்த பாசங்கள்லாம் பரிசுத்தமாகணும். நம்ம விருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன்.